லவ் லைஃப்ல ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா டிராவல் பண்ணிட்டு இருக்க இந்த ஒரு டைரக்டருக்கு ஆல்ரெடி லவ் ஃபெயிலியர் ஆயிருக்காமாங்க. அவரு வேற யாரும் இல்ல, நம்ம டைரக்டர் விக்னேஷ் சிவன் அவர்கள் தான். நம்ம தமிழ் சினிமாவின் லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அவர்கள் பல வருஷமா காதலிச்சிட்டு இருந்த இவங்களுடைய காதலன் டைரக்டர் விக்னேஷ் சிவன் அவர்களை ரெண்டாயிரத்தி இருபதுல பிரம்மாண்டமா திருமணத்தை நடத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க கல்யாணத்துக்கு அப்புறமா நான்கு மாதங்கள் கழித்து ட்வின் பேபிஸ வாடகை தாய் மூலமா பெத்தெடுத்துக்கிட்டாங்க. இப்போ கரண்டா இவங்களுடைய குழந்தைங்களுக்கு ஒரு வயசு ஆயிட்டு இருக்கு. அந்த குழந்தைங்களோட எடுத்திருக்கக்கூடிய போட்டோஸை சோசியல் மீடியால பயங்கரமா ஷேர் பண்ணி அவங்களுடைய சந்தோஷத்தை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அவர்கள் சந்திச்சிருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் ஏற்பட்ட டைமா இருக்கட்டும், அவங்களுடைய காதல் தோல்வி ஏற்பட்ட நேரமா இருக்கட்டும், இந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலைகள்ல அவங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா ஆறுதலா இருந்தது விக்னேஷ் சிவன் அவர்கள் தான். பத்து ஆண்டுகளை கடந்து தமிழ் சினிமாவோட முன்னணி சூப்பர் ஸ்டாரா இருக்கக்கூடிய இவங்களோட வெற்றிக்கு பின்னாடி எப்பவுமே விக்னேஷ் சிவன் தான் அப்படின்னு பல அவார்ட்ஸ்லயுமே அவங்க மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. டைரக்டர் விக்னேஷ் சிவன் அவருக்குமே காதல் தோல்வி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற நியூஸுமே வெளியாயிருக்கு. சினி இண்டஸ்ட்ரிக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணை ஒன்பது வருஷமா காதலிச்சிருக்காரு விக்னேஷ் சிவன் அவரு. தீபாவளி டைமுக்காக தன்னோட காதலிய அம்மா கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்றதுக்காக வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. ஆனா அங்க அந்த பொண்ணு புடவையில இல்லாம ஜீன்ஸ்ல இருந்ததால விக்னேஷ் சிவன் அவரோட அம்மாவுக்கு பிடிக்கவே இல்லையா. அண்ட் அது மட்டும் இல்லாம காதலிக்கும் அம்மாவுக்கும் இடையே நல்ல ஒரு வேவ்லென்த் இல்ல அப்படின்னும், சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அந்த காதலி அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டாங்க அப்படிங்கறதுனாலையும் இவங்க ரெண்டு பேருமே பேசி சுமூகமா அந்த ரிலேஷன்ஷிப்பை பிரேக்கப் பண்ணிருக்காங்க. அண்ட் இந்த நியூஸை கேள்விப்பட்ட பலருமே விக்னேஷ் சிவன் அவருக்கு காதல் தோல்வியா அப்படிங்கிற மாதிரி ஷாக்கிங்ல தான் இருக்காங்க. இந்த மாதிரி சினி இண்டஸ்ட்ரி பத்தின பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.